அக்கா, இப்போ வந்து பாலைவனத்தில் செடியெல்லாம் தண்ணி இருக்காது, செடி செடியெல்லாம் வாடி போயிருக்கும்.
ஆ.
இப்போ யாராச்சும் கேட்டாங்கன்னா, அக்கா இப்போ ஒருத்தவங்க பாலைவனத்தில் இருக்காங்கக்கா, அது எதுவுமே வாடி போயிருக்குங்க்கா, அது அன்பு நம்மளுக்கு வராதுக்கா, அது வரையில.
ஓகே. ஆ.
அக்கா, இப்போ பாலைவனத்தில் செடி இருக்குங்க்கா. அந்த அந்த செடி தண்ணி இல்லாதனால வறண்டு போயிருக்குக்கா.
ம்.
அதே மாட்டம் நம்ம நம்ம மனசுலையும் ஏதாச்சும் கோவம் அது இருக்கும்க்கா.
ம். ம்.
அதுதாக்கா மனசில் நி நிறைந்திருக்கும்.
ம்.
அதே மாட்டம் நம்ம நம்ம மனசுலையும் அது
அன்பு இல்லைன்னா ஆ.
அன்பு இல்லைன்னா
ம். அந்த பட்டை மரம் எப்படி தளிர்க்காதோ அது மாதிரி
நம்ம இருக்கும்.
தளிர் தளிர்க்க மாட்டோம். ஓகேவா? ஓகே. இது யார் சொல்கிறாங்க? ம், கவி சொல்லி.
அக்கா, இப்போ வந்துட்டு ஏதாச்சும் ஒரு பாலைவனத்தில் மரம் வா வளராதோ அதே மாதிரி தான்க்கா நம்மளும் வெறுப்பே வெறுப்பாக இருந்தோம்னா, யார் மேலேயாச்சும் வெறுப்பாக இருந்தோம்னா நம்மளுக்கும் அது மாதிரி அவங்களோட அன்பாக பேச முடியாதுக்கா.
ம்.
திருப்பி அவங்களோட அன்பாக பேச முடியாதுக்கா.
ம். அப்போ நம்ம கிட்ட வெறுப்பு இருக்கணுமா, அன்பு இருக்கணுமா?
அன்பு இருக்கும்க்கா.
ஓகே, கை தட்டுங்கப்பா கவிக்கு.
இப்போ ஒரு பாலைவனம் இருக்குக்கா.
ம்.
அது ஒரு மரம் இருக்குக்கா.
ம்.
பாலைவனத்துலேயே ஒரு மரம் இருக்குது, அது வாடி போயிடுதுக்கா.
ம். ம்.
அது வாடி போனோன்னா நம்ம மனசில் நம்ம வெறியோடு வச்சுருந்தா நம்மளும் அப்படியே வாடி போயிடுவோம்.
ம். ஓகே, நம்ம மனசில் அப்போ என்ன இருக்கணும்?
அன்பு இருக்கணும்க்கா.
அன்பு இருந்தால்
ஆமாம், வந்து வளரும்.
வளருமா? ஓகே, கை தட்டுங்க.
அக்கா, இப்போ பாலைவனத்தில் எந்த மரமும் வாழ முடியாது. ஏன்னா அங்கே தண்ணி கிடைக்காது. அதே மாதிரி நம்ம நம்ம மனதில் வந்து மனிதர்கள் மனத்தை மனதில் வந்து அன்பு இல்லாட்டி முன்னேற முடியாது, துள் இது பண்ண முடியாது.
Okay, super.
அன்பகத் தில்லா உயிர்வாழ்க்கை வன்பார்க்கண் வற்றல் மரந்தளிர்த்தற்று. குறள் எழுபத்தி எட்டு. அதிகாரம் அன்புடைமை. கருணாநிதி உரை: மனத்தில் அன்பு இல்லாதவருடைய வாழ்க்கை பாலைவனத்தில் பட்ட மரம் தளிர்த்தது போன்றது. பிடிச்சிருந்தா தொடர்ந்து ஆதரவளிங்க. நன்றி.